அடடே வாப்பா சோனியா, என்ன நல்லா இருக்கியா?
ஏய் நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ?
விடப்பா, தெரியாம கேட்டுட்டேன்.
ஏய் தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏய் நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
இந்த உலகத்தில் எதுக்கெல்லாமோ சண்டை நடக்கி, மொழிக்கு சண்டை நடக்கி, மதத்துக்கு சண்டை நடக்கி, ஏன் ஊருக்கு சண்டை நடக்கி, ஏன் தண்ணி கூட சண்டை நடக்கி. ஆனால் பலூனுக்கு ஒரு சண்டை நடந்துச்சுன்னா அது நம்ம அருராக்கும் இலக்கியாவுக்கும் தான் நடக்கும்.
100 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச இப்படி பேசிக்கிட்டே இருந்தா என்னடா எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
புதுசா முளைச்சிருக்க நாலு வெள்ளை முடிக்கு டை அடிச்சு யூனிஃபார்ம் மாட்டினீங்கன்னா சர்ச் பார்க் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருப்பீங்க. அப்புறம் நீங்க கூட நமிதா மாதிரியே தருவியா தரமாட்டியான்னு டான்ஸ் எல்லாம் ஆடலாம்.
நான் நேத்தே சொன்னேன், இனிமேல் ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த பாட்டு ரீல்ஸாக தான் இருக்கணும். எங்கே பார்த்தாலும் இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் தான். அதெல்லாம் இருக்கட்டும், அந்த சர்ப்ரைஸ் என்னன்னே சொல்ல மாட்டேங்காங்கப்பா. சொல்லி தொலைங்கப்பா அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? நீங்க தான் சொல்லுங்க. என்னை பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
பயத்துல சாமி கும்பிடாதீங்க, நம்பிக்கையில கும்பிடுங்க.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்ட். அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஆமாங்க, ஏண்டா கொஞ்சம் மனசாட்சியோட தான் பேசுறீங்க.
உங்களை உருவாக்குன கடவுளுக்கு உங்ககிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை. உங்க பிரச்சனையை கடவுள்கிட்ட டைரக்டா சொல்லுங்க, அவங்களுக்கு கேட்கும்.
வீட்டுக்கு வாங்க, உட்காருங்க ப்ரோ. 1008 டென்ஷன் இருக்கு, ப்ளீஸ் தப்பா எடுத்துக்காதீங்க.
இவங்களை பார்க்கும்போது உண்மையாகவே நயன்தாரா மாதிரி தான் இருக்குது, உண்மையான நயன்தாரா மாதிரி தான் இருக்குது. ஆனால் 20 வயசு, 30 வயசு, 40 வயசு நயன்தாரா மாதிரி இல்லை, 60, 70, 80 வயசு நயன்தாரா மாதிரி இருக்குது.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
நான் பூந்த மல்லிதான், பேர் புஷ்பவல்லிதான், எனக்கு அவுத்த புட்டா ரொம்ப பேரு கடனை சொல்லிதான்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுருந்தேன் எல்லாத்தையும்.
போனது போட்டோம், போனது திரும்பி வருமா என்ன?
என்ன காதலிச்சாங்க, வந்து கதை விடிச்சாங்க, நான் வாழ காத்து கிழிச்சு போட்ட வாழ கண்ணுங்க.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்க என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
இந்த பொண்ணோட ரீல்ஸை பார்த்தோன்னே ஐடி கேட்க தோணுமே. என்கிட்ட கேட்டால் நான் தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் உங்களுக்காக ஒரே ஒரு ட்ரிக் மட்டும் சொல்லித்தரேன். அதை மட்டும் மனசில் அப்படியே பதிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பொண்ணோட ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கூகுளில் போங்க, கேமரா சிம்பிள் மாதிரி ஒன்று இருந்துருமா, அதான் ஸ்கேன். அதில் தூக்கி போடுங்க. அந்த பொண்ணோட ஐடி எங்கே இருந்தாலும் கொண்டு போய் காமிச்சு கொடுத்துரும். இப்படி தான் எல்லாருக்குமே இப்படி தான். எந்த ஃபோட்டோ எடுத்து போட்டாலும் அவங்க ஐடி இருந்துச்சுன்னா அது காமிச்சு கொடுத்துரும். நீங்கள் இப்படிலாம் கேட்டுட்டே இருக்க வேண்டாம், கூகுளில் போய் போட்டாலே போதும்.
சேவை செய்யறதுக்குன்னே பிறந்தவன்டா அந்த சினேக் பாபு.
தோளு மேல கலப்ப நீ தூக்கிக்கிட்டு நடப்ப, ஆளு யாரும் பார்க்கலன்னா அங்க இங்க இடிப்பு.
அதனாலதானடா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.
என்னுடைய பார்வையில் இவளை பார்க்கும்போது கோண வாய் மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது? வாய் நேராக இருக்கா இல்லாட்ட கோணையாக இருக்கா? உங்களுக்கு நேராக இருந்துச்சுன்னா என் கண்ணு ப்ராப்ளம்னு அர்த்தம். உங்களுக்கு கோண வாய் மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய இப்போ கண்ணு வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். தெரிஞ்சால் சொல்லிட்டு போங்க.
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
தெரியாது.
கண்ணாடி கைட்டுறா. இல்ல வெயில் கொஞ்சம் கண்ணாடியா.
மீனாட்சி பல்வரிச அது தாண்டி சீர்வரிசை.
பல்ல பத்தி பத்தி பேசாத, என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்க மாதிரி. என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாடா? எங்க நீ சிரி?
பொண்டாட்டி முத்து முகம்.
நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
எல்லாமே இவளால் தான். தூத்துக்குடி எதுக்கு ஃபேமஸ்னால் கடலை மிட்டாய்க்கு ரொம்ப ஃபேமஸ். ஆனால் தூத்துக்குடியில் கடலை மிட்டாயை தூக்கி சாப்பிட்ற மாதிரி தூத்துக்குடி கொத்தனார்னு ஒரு சாங் கொண்டு வந்து தூத்துக்குடியில் ஃபேமஸான கடலை மிட்டாயை தூக்கி சாப்பிட்டு இப்போ கொத்தனார் தான் தூத்துக்குடியில் ஃபேமஸ் ஆகிட்டா.
யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனார்
அப்படின்னு சொல்லுவா.
பாம்ப உயிரோட பிடிக்கிறதா யாரால முடியும்?
நல்ல பாம்ப பிடிக்க யாரால முடியும்?
என்னால முடியும்.
தம்பி நீ
தம்பியா? என் வயசு என்ன தெரியுமா?
என்ன வயசு?
49 முடிஞ்சு 50.
அவ்வளவு ஆகுது.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
அந்த பொந்தில் கை விட்டதை பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. உண்மையாகவே பாம்பு தான் பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கிட்டேன். அது சரி, வரும்போதே குவாட்டர் பாட்டில் வாயில் வச்சுட்டு வந்தார். அப்போவே நம்ம கணிச்சிருக்கணும் இது வந்து அரைமண்டல்னு.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறதுக்கு கிளம்பிருந்தா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிருந்தேன்.
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
அவா திருடி திங்கும் போதில் அது தப்பாக தெரில, அடுத்தவா வந்து எடுத்து திருடி திங்கும் போது அது தப்பாக தெரியுதான். ஸ்கிரிப்டாக இருந்தாலும் கரெக்டாக வாய்க்கு நேராக ஒன்று அடிச்சு விட்டா தெரியுமா, அது எதிர்பார்க்காத ஒன்று தான்.
ஒரு சின்ன நேயர் விருப்பம். அந்த பக்கம் திரும்பி ஆனதுனால எனக்கு சரியா தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆட்டினீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா திருப்தியா போயிட்டு.
நம்ம மீனுக்கு என்னதான் ஆச்சு? முன்னாடிலாம் ரீல்ஸ் பண்ணால் மீனை காமிக்காமல் ரீல்ஸ் பண்ணவே மாட்டான். இப்போங்க ரீல்ஸ் பண்ணும்போதெல்லாம் மீனை காமிக்காம தான் ரீல்ஸ் பண்ணுறான். இப்போ ஃபாலோவர்ஸ்லாம் வரதே அந்த மீனை பார்க்க தான். இப்போ அப்படி காமிக்காமல் இருந்தால் எல்லாரும் அப்படி போயிடுவானுங்களே.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி,
உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
தொலைச்சு போடு தொலைச்சு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படிதான், மூளை வளர்ச்சி குறைவான்.
ரவுடி பேப்பி, அவ பொம்பளையா ஆம்பளையா? அவ பேர் வந்து ரவுடி பேப்பியா.
தப்பு செஞ்சேன், கை கட்டி நின்னு அடி வாங்குவேன். செய்யல என்ன கட்டி போட்டாலும் அடிக்க முடியும்.
நம்ம அண்ணன் வந்து இப்போ என்ன சொல்ல வாராருன்னு நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். இதில் ஒரு கூத்து என்னன்னா, அண்ணனே பெரிய பைத்தியம். ஒரு பைத்தியம் வந்து இன்னொரு பைத்தியத்தை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கு. அதான் பெரிய கூத்துங்க.
ஒரே பக்கம் பிராடு, பொய் சொல்ற பிராடு பசங்களா இருக்கானுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.